வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வியட்நாம் நாட்டில் ஆசிய அளவில் நடந்த வலுதூக்கும் போட்டியில் பங்கேற்ற சென்னையை சேர்ந்த பயிற்சியாளர் மற்றும் மாணவி நான்கு தங்கப் பதக்கங்களை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர்களுக்கு தொண்டு நிறுவனம் சார்பில் பாராட்டு விழா. சென்னை மணலி புதுநகரை சேர்ந்த கார்த்திக், இவர் மணலி புதுநகரில் வலுதூக்கும் பயிற்சி நிலையம் நடத்தி வருகிறார். அதில் பயிற்சியாளராக கார்த்திக் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார். அதே பயிற்சி நிலையத்தில் மாணவியான லத்திக் தீபா சிராஜுதீன் பயிற்சி செய்து வருகிறார். இந்த நிலையில் தென்கிழக்கு ஆசிய நாடான வியட்நாமின் ஹோச்சி மின் சிட்டியில் கடந்த பதினெட்டாம் தேதி ஆல் ஏசியன் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற பெயரில் பவர் லிப்டிங் என்னும் வலுதூக்கும் போட்டி நடந்தது. இதில் இந்திய அணி சார்பில் கார்த்திக், அவர் பயிற்சி அளிக்கும் மாணவி லத்தீஃபா சிராஜுதீன் ஆகிய இருவரும் பங்கேற்றனர். இவர்களில் கார்த்திக் அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பது கிலோ எடை பிரிவில் ஒட்டுமொத்தமாக நானூற்றி ஐம்பது கிலோ எடை தூக்கி முதலிடம் பிடித்தார். அதேபோல் லத்தீஃபா எண்பத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து கிலோ எடை தூக்கி முதலிடம் பிடித்தார். பிரிவு மற்றும் ஒட்டுமொத்தமாக என தலா இரு தங்கப் பதக்கங்கள் என நான்கு தங்கப் பதக்கங்கள் வென்று அசத்தினர். இதன் மூலம் வரும் டிசம்பர் மாதம் ரஷ்யாவில் நடக்க உள்ள உலக அளவிலான வலுதூக்கும் போட்டிக்கு இருவரும் தகுதி பெற்றனர். அகில இந்திய தகவல் மற்றும் சட்டம் முன்னணி சார்பாக இவர்கள் இருவருக்கும் திருவொற்றியூரில் உள்ள தனியார் பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் வண்ணை டாக்டர் ஏ ரவி, திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கினார். அப்பொழுது சிறுவன் ஒருவன் பயிற்சியாளர் கார்த்திகை தத்துரூபமாக ஓவியம் வரைந்து சிறுவன் அசத்தி காட்டி அவருக்கு பாராட்டுகளும் வழங்கினார். மேலும் தனியார் பயிற்சி மூலமாக உலக அளவில் கலந்து கொள்ளும் போட்டிகளுக்கு மத்திய அரசு சார்பிலும் மாநில அரசு சார்பிலும் எங்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் செய்யவில்லை என்றும், அதே சமயத்தில் டெல்லியில் வந்து இறங்கும் பொழுது கலந்து கொண்ட வலுதூக்கும் வீரர்களின் உறவினர்களே தங்களை வரவேற்றதாகவும், ஆனால் இது சம்பந்தமாக அரசு தங்களுக்கு உதவவில்லை என்னும், மேலும் வரக்கூடிய போட்டிகளில் தமிழக அரசு மாநில அரசு உதவ வேண்டும் என எங்களது கோரிக்கையாக உள்ளது பயிற்சியாளர் தெரிவித்துள்ளார்.
Ма бояд шин мегирифтам ё гуфтан як минута Шир мумкин не гуфтам, мумкин нест. Баъд ҳис кардам мангора.
Vùng sáu, hai đỏ vàng hai chấm năm, một chấm hai lăm khối. Vùng sáu, hai đỏ vàng hai chấm năm, một chấm hai lăm khối. Nguyễn Trần Anh Tân một trăm sáu mươi hai chấm năm ki lô gam. Cùng vùng sáu, Huỳnh Công Trần chuẩn bị. Và xin mời Nguyễn Trần Anh Tân. Nối Biên bảy, hai đỏ xanh dương hai chấm năm.
Sir அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Okay okay.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் கேமரா பாருங்க. ரெடி? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இந்த கேமரா பாருங்க. ரெடி, ரெடி, இங்க பாருங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ரெடி, இங்க பாருங்க. ரெடி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க. இந்த கேமரா பாருங்க. ஓகே. ரெடி, அப்படியே இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இங்க பாருங்க சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க. மேடம் வாங்க வாங்க, கிட்ட வாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ரெடி ரெடி ரெடி. இங்க கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. Okay, thank you sir. Sir நீங்க முன்னாடி வந்துருங்க சார், முன்னாடி வாங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, நில்லுங்க. ரெடி ரெடி, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். இங்க கேமரா பாருங்க சார். இந்த இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க. ரெடி, ஓகே. இங்க பாருங்க, நான் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ரெடி, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க சார் ப்ளீஸ். ஒரே நிமிஷம், ரெடி, இங்க பாருங்க. ஓகே அண்ணா, எல்லாம் இந்த கேமரா பாருங்க sir. Okay sir, thank you sir. Ready, இங்க பாருங்க
சார்.
ஒரே நிமிஷம், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வணக்கம், என் பேர் கார்த்திக். சென்னை பர்மா நகர் சேர்ந்தவன், மாநில பொதுநகர் பக்கத்தில். நான் கடந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி ஏஷியன் லெவலில் நடந்த வியட்நாம் கண்ட்ரியில் ஹோச்சிமின் சிட்டியில் நடந்த Asian level power lifting championship two thousand twenty ஃபைவ்ல கலந்துக்கிட்டு ஒம்பது நாடு கலந்துச்சு. அதில் இந்தியா சார்பாக மொத்தம் இருபத்தோரு பேர் போனோம். அதில் தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் செலக்ட் ஆனோம். நானும் என்னோடய ஸ்டூடெண்ட்டும் செலக்ட் ஆனோம். பதினெட்டாம் தேதியிலேருந்து பத்தொம்பது ரெண்டு நாள் நடந்துச்சாங்க இது ஈவெண்ட்டு. மொத்தம் full power lifting, squat, bench, dead மூணுமே இருந்துச்சு. மூணுதுலேயும் மொத்தமாக சேர்த்து நான் நானூற்றம்பது கிலோ வெயிட் லிஃப்ட் பண்ணேன். நான் கலந்துட்ட எடைப்பிரிவு வந்து அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு எடை எடைப்பிரிவு சீனியர் சீனியர் கேட்டகரியில் கலந்துக்கிட்டேன் நான். அதில் மொத்தம் என்னோடய கேட்டகரியிலே பதினஞ்சு பேருக்கு மேலே இருந்தாங்க. அதில் நான் கோல்டு மெடல் பண்ணேன். தனியாக டெட் லிஃப்ட் ஈவெண்ட்டும் நடந்துச்சு. அதுலேயும் ஓவரால்லையும் கோல்டு மெடல், மொத்தம் ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன் நான் இந்தியா சார்பில். அவங்க என்னோடய ஸ்டூடெண்ட்டு லத்தீஃபாவும் ரெண்டு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களும் ரெண்டு கோல்டு பண்ணியிருக்காங்க. இந்தியா சார்பில் நான் இப்போ போனதே மொத்தமாக இதுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப்னு எதுவுமே கிடைக்கல. கொஞ்சம் சில பேர் ஃப்ரெண்ட்ஸு, வீட்டு வீட்டில் மற்ற சின்ன சின்ன ஸ்பான்சர் தான் கிடச்சி, பெரிய லெவலில் கிடைக்கல. நான் இது நான் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு மெடல் பண்ணதுக்கப்புறம் கூட நான் சென்னை வ- வந்ததுக்கப்புறம் கூட கவர்மெண்ட் மூலமாக எந்த சப்போர்ட்டும் எனக்கு எதுவும் கிடைக்கல. எனக்கு கவர்மெண்ட் மூலமாக நான் நிறைய சப்போர்ட் எதிர்பார்த்தோம், எதுவும் கிடைக்கல. ஆல்ரெடி நாங்கள் நாங்கள் இந்தியாவுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே சன் நியூஸ்லேயே வந்துருச்சு, பாலிமர் நியூஸ்லேயும் எல்லா எல்லா நியூஸ்லேயும் வந்துச்சு, நியூஸ் பேப்பர்லேயும் வந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் எந்த சப்போர்ட்டும் கிடைக்கல. நான் எந்த சப் சப்போர்ட் கிடைக்கணும்னு எ- எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கிடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா பவர் லிஃப்டிங் அவ்வளோவா யாரும் மோட்டிவேட் பண்ண மாட்றாங்க. இன்னும் கொஞ்சம் இதில் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகி இந்த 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 மாதிரி ஸ்போர்ட்ஸு பர்சனுக்கு ஹெல்ப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் எதிர்பார்க்குறோம் நாங்கள். ஏன்னா ஃபினான்ஷியல் சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. அது கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
சார், தமிழ்நாடு சார்பாக குகேஷ், காசிமா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் இல்லை.
ம். ஆ ஆமாம்.
அவங்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுத்தாங்க. ஜெயிச்சுட்டு வந்த பிறகு தான் ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டு தான் போனாங்க உங்களை மாதிரி.
ம் ஆமாம்,
அது பிறகு ரீச் ஆன பிறகு அவங்களுக்கு ஸ்பான்சர்ஸ்லாம் கொடுத்தாங்க. அது மாதிரி உங்களுக்கு ரீச் ஆகுறது உங்க உங்களுக்கு மேலே இருக்கவங்க யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி பதிவு பண்ணியிருக்காங்க?
கொடுத்தாங்க. இல்லை, என்ன நான் போன ஃபெடரேஷன் பதிவு பண்ண ஃபெடரேஷன் தான். ஆனால் ஃபெடரேஷன் மூலமாக நாங்கள் தான் போனோம். ஸ்பான்சரில் மொத்தமாக நாங்கள் தான் என்ன எல்லா செலவும் நாங்கள் தான் ஏற்றுக்கணுமே. ஆமாம், எல்லா செலவும் அவங்க தான், நான் தான் ஏற்றுக்கணும். வெளியிலேருந்து இந்த ஸ்பான்சர் கொஞ்சம் வரதான் நம்ம எடுத்துக்க முடியுமே. இல்லை மற்ற நம்மளே ஓ- நம்மளோட செலவு பண்ண முடியுமே தவிர வெளியிலேருந்து யார்கிட்டயும் எதிர்பார்த்து போக முடியாது. ஏன்னா நம்ம கம்பல்சரி போய் ஆகணும்னு ஒரு இது இருக்குது. கவர்மெண்ட் சப்போர்ட் இருந்தால் இன்னும் நாங்கள் இதில் ஈஸியாக போயிட்டு வர்றதுக்கு இன்னும் உதவியாக இருக்கும். கவர்மெண்ட் சப்போர்ட் எதுவும் பண்ணதில்லை. மற்ற சின்ன சின்ன ஈவெண்ட்லாம் போகிறவங்களுக்கு அஞ்சு கோடி இது எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் இது நாங்கள் உயிரை கொடுத்து நாங்கள் பண்ணுறோம். ச ச- ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப நாங்கள் ஃபுல்லாக அவ்வளோ வெயிட் நானூற்றம்பது கிலோ வெயிட் லிஃப்ட் பண்ணுறோம்னா சும்மா இல்லை. ஆனால் அவ்வளோ இது பண்ணிட்டு வந்து எந்த எந்த ரெகக்னேஷனும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது நம்ம த தமிழ்நாடு அரசு மூலமாக. அது கிடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். எங்களையும் கொஞ்சம் கவர்மெண்ட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம்.
மத்திய மாநில அரசுகள் யாருமே கண்டுக்கல.
இல்லை சார், மத்திய மாநில அரசு எதுவும் கண்டுக்கல சார். நாங்கள் நாங்கள் அங்கே வியட்நாம்லேருந்து டெல்லியில் வந்து இறங்கும்போது டே அங்கே உள்ள பேரண்ட்ஸ் மட்டும் தான் அவங்க அந்த பார்ட்டிசிபேட் பண்ண பேரண்ட்ஸ் வந்து பண்ணாங்க தவிர கவர்மெண்ட் சைட்லேருந்து யாருமே வந்து ம, எங்களுக்கு எது பண்ணவும் இல்லை. ஏர்போர்ட்டில் வந்து யாரும் ரிசீவ் பண்ணல. சென்னை அதுவும் சென்னையில யாரும் இல்லை. எங்களை என்னோட குடும்ப உறுப்பினர் மட்டும் தான் வந்து ப வந்து எங்களை வந்து ரிசீவ் பண்ணாங்களே தவிர அரசு ம- த தரப்புலேருந்து யாருமே வரல.
நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன?
தமிழக அரசுக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அஹ், அவர்கள் என்னன்னா இந்த இந்த மாதிரி பவர் லிஃப்டிங்கு சென்னையிலே கிட்டத்தட்ட ஒரு அஹ், ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பவர் லிஃப்டிங் இருக்காங்க. சரியான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ இல்லை அரசோட இதுவும் கிடைக்காம ஒரு நிறைய பேர் இந்த இந்த அளவுக்கு கூட இப்போ வர முடியல. ஸ்டே நேஷ்னல் லெவல் கூட போக முடியாத நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எல்லாம் அவங்களோட சொந்த பணத்தை பயன்படுத்தி தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அரசு இதுக்கு அ- அரசு வேலை வாய்ப்புக்காக பாதி பேர் இந்த இதுக்கு வராங்க, பவர் லிஃப்டிங் இருக்குது. ஆனால் பாதி எல்லாருக்கும் பார்ட்டிசிபெண்ட் எல்லாருக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு அவ்வளோ போராட வேண்டியிருக்கு. உள்ள யாருக்கா தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்தால் அவங்கள ஈஸியாக போயிடறாங்க தவிர இந்த ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து நிறைய பேர் பவர் லிஃப்டிங் இருக்காங்க.
நான்லாம் இந்த இதுக்கு அவ்வளோ கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி போயிருக்கேன். ஆனால் அதில் பாதி ப- பணம் என்னோட பணம் தான் இருக்குது. தவிர, ஏன்னா நான் குடும்பத்தையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு பெரிய ஸ்ட்ரகிள் எல்லாம் மீறி தான் நான் அந்த கோல்டு அச்சீவ் பண்ணியிருக்கேனே. அந்த அரசு தரப்புலேருந்து ஏதாவது உதவி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார், மற்ற விளையாட்டு கொடுக்குற முக்கியத்துவம் தமிழக அரசு சார்பில் வந்து பவர் லிஃப்ட் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கொடுக்கல. அது மற்ற விளையாட்டு ச- நிறைய கேரம் போர்டு, செஸ் இதெல்லாம் ப- பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதுக்கு மு- முன்னுரிமை எல்லா செய்தி தொலைக்காட்சியிலும் போடுறாங்க, அவங்கள பாராட்ட இது பண்ணுறாங்க. நாங்கள் உடல் ரீதியாக எங்கள் உடலை வருத்திக்கிட்டு நாங்கள் போய் போடுறோம். ஆனால் எங்களுக்கு எந்த இதுவும் சப்போர்ட்டும் இல்லை அரசு மூலமாக. அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எதனாலன்னு தெரில.
வணக்கம். என்னோட நேம் வந்து லத்தீஃபா சிராஜுதீன். சென்னை அம்பத்தூர் திருவினகரில் இருக்கிறேன். ஆஹ் இந்த ஏஷியன் பவர் லிஃப்டிங் சாம்பியன்ஷிப் மூலயமா வந்து நான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். இந்தியாக்காக ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஏஷியன் சாம்பியன்ஷிப்ன்ற போது இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலான ஒரு காம்படிஷன். நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் பண்ணியிருக்கேன். Twenty one gold medals inter Indian Power Lifting Federation மூலியமாக பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து என்னோட ஓன் சொந்த முயற்சியில் நான் பண்ணது. எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது என்னோட மாஸ்டர் தான், மிஸ்டர் கார்த்திக் அவர்கள். ஸோ எனக்கு உறுதுணையாக இருந்தது அவர் மட்டும்தான். என்னோட ஃபேமிலி சப்போர்ட் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏஷியன் லெவலில் நான் வின் பண்ணது வந்து one one hundred and seventy seven point five weight total weight என்னோட மாஸ்டர் கேட்டகரியில் வின் பண்ணியிருக்கேன். என்னோட காம்படிட்டிவ்ஸ் நிறைய பேர் குஜராத், பஞ்சாப், அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்கள மீறியும் நான் கோல்டு மெடல் பண்ணி நம்பர் ஒன் ஏஷியன் லெவல் போர்டில் என்னோட நேம் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இது ஒரு கிடைச்ச மிகப்பெரிய வா வாய்ப்பு எனக்கு. இப்போ மேலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஏஷியன் முடிச்சுட்டு இன்டர்நேஷ்னல் லெவல் ரஷ்யாக்காக டிசம்பர் அஞ்சாம் தேதி எங்களுக்கு காம்படிஷன் ரஷ்யாவில் நடக்க போகுது. ஸோ எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. ஸோ இதை எங்களுக்கு ஆல்மோஸ்ட் நிறைய லேக்ஸ் கணக்கில் செலவு பண்ணி தான் அந்த வியட்நாம் காம் சாம்பியன்ஷிப்பே நாங்கள் பண்ணோம். ஸோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து என்னோட அசோசியேஷன், திருநகர் அசோசியேஷனில் காலனியில் இருக்கவங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலி எல்லாருமே தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் போனாங்க. கவர்மெண்ட் மூலியமாக எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ வந்து எனக்கு சின்ன சின்ன அமௌண்ட்டை நான் சேர்த்து வச்சு தான் நான் அந்த சாம்பியன்ஷிப் பண்ணேன். ஸோ மேற்கொண்டு இப்போ ரஷ்யான்ற போது அதோட காஸ்ட் இன்னும் ஹெவியாக இருக்குது. ஸோ அது எங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ கவர்மெண்ட் எங்களுக்கு இதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பவர் லிஃப்டிங் காம்படிஷன்றது ஒரு ஒரு என்னோட ஏஜ் கேட்டகரி வந்து ஃபார்ட்டி ஒன் நான். ஸோ இந்த ஏஜ்க்குள்ள நான் பண்ணுறேன்னா, ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர முடியாமல், அந்த கொஞ்சம் குடும்ப சூழ்நிலைனால வர முடியாமல் இருக்காங்க. கே அமௌண்ட் எல்லாம் பத்தாமல் இருக்காங்க. ஸோ ஜஸ்ட் they அவங்க வரணும்னா, ஸோ கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கன்சிடர் பண்ணும். பவர் லிஃப்டிங்கை கன்சிடர் பண்ணி இந்த ஸ்போர்ட்ஸை மேலும் மேலும் மேற்கொண்டு வந்து ஒரு இந்தியா லெவலில் நாங்கள் ஒரு ஒலிம்பிக் காமன்வெல்த் அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக போவோம். டெஃபினட்டாக நாங்கள் வின் பண்ணுவோம். அங்கேயும் எங்களால் பண்ண முடியுன்றதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நான் ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன். ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி தான். வீட்டில் ஸ்போர்ட்ஸுன்றது என்னன்னு தெரியாமல் தான் வந்திருக்கேன். ஸோ அதுலேருந்து நான் இன்னும் மேற்கொண்டு நான் வந்து சப்போர்ட், என்னோட ஃபேமிலி சப்போர்ட், என்னோட ஹஸ்பண்ட் வந்து மிஸ்டர் சிராஜுதீன், அவரோட சப்போர்ட்னால தான் நான் இன்னைக்கு வந்து ஒரு ஏஷியன் லெவல் பண்ணியிருக்கேன்னா நான் வந்து அது ஒரு பெரிய பேக் போனாக நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் முஸ்லீம் கம்யூனிட்டியில் இருக்கவங்க வெளியே வாங்க, உங்களோட மு- உங்களோட இதை வெளியே கொண்டு வாங்க, உங்களோட அறிவுத்திறனை வெளியே கொண்டு வாங்க. உங்கள் சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அது வெளியே சொன்னீங்கன்னா தான், நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்களோட பேரியர்ஸ்லாம் ஒடிச்சிட்டு இதில் வந்து நீங்கள் மேற்கொண்டு நம்ம கம்யூனிட்டியில் வந்து என்ன மாதிரி ஒரு பெண்கள் வந்து ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தில் வந்து இந்த மாதிரி இன்டர்நேஷனல் லெவலில், ஏஷியன் சாம்பியன் லெவலில், ஒலிம்பிக்ஸ், காமன்வெல்த்தில் வரைக்கும் வின் பண்ணலாம்.
நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.